கிறிஸ்து தரும் சமாதானம் – எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுதலை. திருவருகை காலத்தின் இந்த புனித நாளில் சமாதானத்தின் அரசர் கிறிஸ்துவை நோக்கி நமது கவனத்தை திருப்புகின்றோம். இந்த உலகம் ஒருபோதும் தராத நிலையான தெய்வீக அமைதியை நாம் நாடுகின்றோம். நம்முடைய உள்ளார்ந்த சமாதானத்தை திருடும் மிக பெரிய எதிரி நம் மனதில் ஆதிக்கம் செலுத்தும் எதிர்மறை எண்ணங்களே. அதாவது சுய சந்தேகம், மற்றவர்களின் தீர்ப்புகள் மற்றும் எதிர்காலம் குறித்த பயங்கள். இவை நமது உண்மையான மகிமையை தடுத்து ஒருவித போரை உருவாக்குகின்றன. எல்லா புத்திக்கும் அப்பாற்பட்ட கிறிஸ்துவின் சமாதானம் நம் உள்ளத்தில் குடியேற நாம் தயாராக வேண்டும். சமாதானத்தின் நித்திய ஊற்றே ஆண்டவரே, திருவருகை காலத்தின் மூன்றாம் நாளில் உம்மிடம் வருகின்றோம். உலகில் நாங்கள் சந்தித்த ஏமாற்றங்கள், தோல்விகள் மற்றும் விமர்சனங்களால் எங்கள் மனதில் ஆக்கிரமித்துள்ள அத்தனை எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான விடுதலையை தந்தருளும். என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் அன்புக்கு தகுதியற்றவன் போன்ற பொய்யான சத்தங்களை உமது சிலுவையின் வல்லமையால் உடைத்தெறியும். என்னுடைய சமாதானத்தையே நான் உனக்கு கொடுக்கின்றேன் என்ற உமது வாக்குத்தத்தத்தால் எங்கள் உள்ளங்களை நிரப்பும். சூழ்நிலைகள் மாறினாலும் உமது சமாதானம் எங்கள் உள்ளத்தில் பாதுகாப்பான கோட்டையாக நிலைத்திருக்க வேண்டும். பயம், சந்தேகம், குற்ற உணர்ச்சி ஆகியவற்றை நீக்கி எங்கள் மனதை நம்பிக்கை, மன்னிப்பு மற்றும் நன்றியால் புதுப்பித்தருளும். நாங்கள் இனி தோல்விகளின் அடிமைகளாக இல்லாமல் உமது அன்பில் நிலைத்திருக்கும் சமாதானத்தின் சாட்சியாக வாழ ஆற்றல் தாரும். ஆமேன். உமது சமாதானம் எங்கள் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றிவிட்டது. பயத்தின் நிழல் நீங்கி உமது வருகையின் ஒளி பிரகாசிக்கிறது. மீட்பர் இயேசுவை மகிழ்ச்சியுடன் வரவேற்க நாங்கள் சமாதானத்தின் மக்களாக ஆயத்தமாகிவிட்டோம். அன்பானவர்களே, விசுவாசத்துடன் மகிழுங்கள். நீங்கள் தேடும் ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் பிறக்க ஆயத்தம்.